அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் நூறு தொடரில் இன்று நம்பிக்கையே நல்ல இறைவேண்டல். ஜபம் என்றால் என்ன என்பதை பற்றி நம்முடைய பார்வையை நாம் விசாலப்படுத்த வேண்டும். ஜபம் என்பது சொற்கள் மட்டுமல்ல, பாடல் மட்டுமல்ல, வழிபாடு மட்டுமல்ல, நல்ல மனநிலை, நல்ல பணிகள், நேர்மை, இவையெல்லாமே இறைவேண்டல். ஆகவே ஒருவருக்கு அடிப்படையில் இறை நம்பிக்கை அதுவே ஒரு இறைவேண்டல் தான். எப்பொழுது நாம் கடவுளை நம்புகிறோமோ, கடவுள் மீது விசுவாசம் கொள்கிறோமோ, இறை நம்பிக்கையோடு வாழ்கிறோமோ, அதுவே நல்ல ஒரு இறைவேண்டல் தான். ஆகவே நாம் நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலருடைய வாழ்வில் இறை நம்பிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே தான் அவர்கள் ஜெபிப்பதில்லை. ஏன் சிலர் கோயிலுக்கே வர்றது கிடையாது? ஏன் சிலருடைய வாழ்வில் தனி ஜெபமே கிடையாது? ஏன் சிலருடைய இல்லங்களில் குடும்ப ஜெபமே கிடையாது? ஏன்னா விசுவாசம் இல்லை, இறை நம்பிக்கை இல்லை. இறை நம்பிக்கை தான் இறைவேண்டலின் அடித்தளம், அடிப்படை. ஆகவே நம் அனைவருக்குள்ளும் இறை நம்பிக்கை, இறை அச்சம் இருக்க வேண்டும். கடவுளை நாம் நம்ப வேண்டும். கடவுளை மதித்து, இறை அச்சம் என்றால் கடவுளை மதிப்பது, கடவுளை மதித்து நாம் வாழ வேண்டும். எபிரேயர் திருமடல் பதினொன்று ஒன்று சொல்கிறது, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. அதான் நம்பிக்கை. ஆகவே நம்பிக்கை நிறைந்தவர்கள் அவர்களுடைய இறைவேண்டல் நிறைவானதாக இருக்கிறது. நம்பிக்கை இருக்கும்போது தான் நாம் இரண்டு வகையான ஆசீர்வாதங்களை பார்க்க முடிகிறது. கண்ணுக்கு புலப்படுகிற ஆசீர்வாதங்கள், கண்ணுக்கு புலப்படாத ஆசீர்வாதங்கள். நாம் பொதுவாக கண்ணுக்கு புலப்படுகிற ஆசீர்வாதங்களை பற்றியே எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு இந்த வீடு வேணும், இந்த இந்த வாகனம் வேணும், இந்த இது வேணும், பணம் வேணும், செல்வம் வேணும், பொருட்கள் வேணும். இதெல்லாம் கண்ணுக்கு புலப்படுகிற ஆசீர்வாதங்கள். கண்ணுக்கு புலப்படாத ஆசீர்வாதங்கள் நம் வாழ்வில் நிறைய இருக்கின்றன. நம்முடைய உடல் நலம், ஒருவர் தினமும் நன்றாக உறங்குகிறார். உறக்கம் என்பதே ஒரு ஆசீர்வாதம் தான். எத்தனை பேருக்கு தூக்கம் வராமல் தவிக்கிறாங்க பாருங்க. தூக்கம், பசி, நம்முடைய உணவு செரிமானம், இவை எல்லாமே ஆசீர்வாதங்கள் தான். உடல் நலம், மகிழ்ச்சி, அமைதி, மருத்துவமனைக்கே போகிறது கிடையாது, கவலையற்ற வாழ்வு, குடும்பத்தில் நல்ல உறவு, இவையெல்லாம் கண்ணுக்கு புலப்படாத ஆசீர்வாதங்கள். இவற்றை இறை நம்பிக்கையின் பார்வையில் தான் நாம் பார்க்க முடியும். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் தான் கடவுள் நமக்கு இவ்வளோ ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவங்க குறை சொல்ல மாட்டாங்க. அவங்க கடவுளை நோக்கி முணுமுணுக்க மாட்டார்கள், புலம்ப மாட்டார்கள். காரணம், அவருடைய இறை நம்பிக்கை ஆழமானது. அதனுடைய ஒளியில் அவருடைய வாழ்வில் உள்ள ஆசீர்வாதங்களை எல்லாம் அவர்களால் பார்க்க முடிகிறது. எனவே கடவுளுக்கு இறை புகழ்ச்சி உள்ளத்திலிருந்து எழுகிறது. எனவே நம்பிக்கை, விசுவாசம்.
எங்கே விசுவாசம், இறை நம்பிக்கை ஆழமாக இருக்கிறதோ அதுவே மிகச்சிறந்த iraivendal. எனவே நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்திக் கொள்வோமாக. ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கையை அதிகரித்தருளும், ஆழப்படுத்தியருளும் என்று இறைவனை நோக்கி நாம் மன்றாடுவோமாக. நம்பிக்கையே நல்ல iraivendal. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.